கண்டதை அடிச்சு விடாதாங்க. செதிலாம் நல்லா ஃபுல்லா க்ளீன் பண்ணி விட்டுருணுங்க. ஏன்னா வயித்தால கீத்தால புட்டிங்கி ஓடி. கத்தியை குடுறானா அவன் தம்பி மொன்ன கத்தி ரெண்டையும் கொடுத்துட்டு போயிட்டான்டா. கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டு பசங்களுக்கு காலையில வித்தையை கட்டி விட்டுறலாங்க. இப்பதான் நான் திட்டிட்டு இருந்தேன், நக்கி பாருங்க.
அன்னைக்கு ஒரு நாள் பசங்க எல்லாம் ஒண்ணா நான்வெஜ் சமைக்கலான்னு வண்டியை மீன் கடைக்கு விட்டா ஒரே கூட்டம். இது சரிப்பட்டு வராது, வண்டியை நேரா சிக்கன் கடைக்கு விட்டுட்டேங்க. சிக்கன் கடைக்கு போயிட்டு சிக்கனை முழுசா தூக்கிட்டு மீன் கடைக்கு வந்தா
ஆஹா, இது சரிப்பட்டு வராது. வழக்கம் போல நம்ம ரூட்ல போனா தான் சரியா வரும்.
அடிச்சு புடிச்சு உள்ள பூந்து அண்ணே முழுசாவது குடுனேன்னு கேட்டா இருப்பா தரேன்னு சொன்னாரு. சரின்னு அந்த கேப்ல மீன் வெட்டுறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. அந்த கேப்ல அண்ணன் ஃப்ரெஷ்ஷான மீனை எடுத்துட்டு வந்து அப்படியே கொடுத்துட்டாங்கங்க.
மீன் கடையில சரியான கூட்டங்க. அங்க நின்று நம்ம ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும், முழுசா வாங்கிட்டு வந்துட்டா நம்மளே வெட்டிக்கலாம்னு வாங்க வெட்டி சாய்ச்சி போலாங்க. மீன் மாதிரியே கோழியை முழுசா வாங்கிட்டு வந்துட்டாங்க. எந்த கூட்டத்தையும் நம்ம சிக்க கூடாது, நம்மளே வெட்டி சாய்ச்சிடலாம்னு வாங்கிட்டாங்க. செதிலாம் நல்லா ஃபுல்லா க்ளீன் பண்ணி விட்டுறணுங்க. ஏன்னா வயித்தால கீத்தால புட்டிங்கி ஓடிடும். இந்த மீனை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிடணுங்க. அப்பதான் வந்து சமைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த கறி நாள் அப்பதான் அந்த பசங்களாம் ஒன்றா சேர்றதுங்க. அது வருஷத்துக்கு ஒரு டைம். அதனால நான் சரி என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி சமைச்சுக்கிட்டு இருக்கோங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம வெளியே சமைக்கிறதோட பசங்களோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது அது ஒரு சுகம்தாங்க, தனி சுகங்க.
Introduction.
சமையல்காரர்.
ஏன்னா மீனை முழுசா வாங்கிட்டு வந்திருக்கீங்க. என்ன மீன்?
நம்மளே வெட்டிக்கலாம்னு சொல்லிட்டு பாறை மீன்
மீன் பார்த்தா நல்லா இருக்கு. ஏய் நல்லா இருக்குடா, செமையா இருக்குடா.
எப்படியோ நாலு பீஸ் ஒன்று கிடைச்சா போதும்,
சுட்டா தலை எனக்கு. சரி.
என்ஜாய் பண்றோம்.
அவ்வளவுதான், செமையா இருக்கு. ஏய், வேற லெவல்டா.
என்ன பாத்துக்கிட்டே இருக்க? எது ஆர் பார்த்தா நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
ஏடா கோழியும் முழுசா வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதையும் வெட்டி
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்திடுறோம்.
வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ட்ரெஸ் இல்லாம கழட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். கத்தியை குடுறானா அவன் தம்பி மொன்ன கத்தி ரெண்டையும் கொடுத்துட்டு போயிட்டான்டா. கடைசியில எங்க நிலைமையை பாரு எப்படி வெட்டுற மாதிரி ஆயிடுச்சு.
மூதேவி, டென்ஷன்ல வளராது, கரெக்டா சொல்லு.
ஏய் வேற லெவல் வாங்கிட்டு வந்திருக்கியடா கத்திய. நான் இப்பதான் உனக்கு திட்டிட்டு இருந்தேன் மொன்ன கத்தி கொடுத்துருக்கான்னு சொல்லி. இது வெட்டுன்னு நினைக்கிறேன், பாக்கலாம். அந்த வெட்டலன்னா அவனை தான் வெட்டணும் ஒரே வெட்டா. ஏய் கத்தி பாடுறா, எவ்வளவு ரவுண்ட் பீஸ்டா, வேற லெவல்ல வருதுடா. உனக்கு சென்டர் பீஸ் இவனுக்கு கொடுத்தலாம்
எனக்கு எதுக்கு பாராட்டு விழா? என்ன செஞ்சிட்டேன்னு கேக்குறேன். நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
ரெண்டு பீஸ் வலுவா. ஏ அப்பா இங்க பாருங்க, பயங்கரமா ரெடி பண்ண போறோம், வெட்டி தூக்க போறோம் இதை. உன் தம்பிக்கு ஒரு கிரேட்ஸே கொடுக்கலாம்டா. வேற லெவல் கத்தி சூப்பரா இருக்குது. பாரு வெட்டி தூக்குது கசாப்பு கடை கத்தி மாதிரி.
மீனை நல்லா கழுவி எடுத்துக்கணும், இதெல்லாம் வாடடிக்கும் வேறு. சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க நம்ம பசங்க. இங்க பாருங்க, சிக்கனையும் ஃப்ரெஷ்ஷா கழுவி எடுத்தாச்சு, மீனையும் ஃப்ரெஷ்ஷா கழுவி எடுத்தாச்சு. சமைச்சு நானே சமைச்சு சமைச்சு எனக்கு ரொம்பவுமே போர் அடிச்சு போச்சு. அதனால என்னோட பார்ட்னர் இவர் தாங்க யுவராஜ். சமையல்ல என்னோட வேற லெவல் பண்ணுவாரு.
இன்னொரு தடவை சொல்லு.
சமைக்கிறத நீங்க வந்து இந்த வீடியோல பார்த்து ரசிங்க, செம்மையா இருக்கும்.
மட்டும் உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்ல.
அது பசங்களோட மனசு மாதிரி யுவராஜ், சுத்தமா இருக்கும், உரிக்க உரிக்க எதுவுமே இருக்காது.
உருட்டுலயே உருட்டு செக்குல ஆட்டினா உருட்டுறாது.
சரி சரி, உரி உரி டைம் ஆகுது.
ஜனா பையன் வேற எங்க போனான்னு
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க இருக்க பார்த்தா என்னைய குள்ள சொல்ல பாக்குறாங்க. நடக்காதா? நான் இங்க இல்ல.
அவன் அதான் ஊரை சுத்த போயிட்டான் நாட்டுக்கு.
தெரியல, ஆளே வரல. பண்ற பண்றேன்னு பண்றீங்க போயிட்டாங்க.
மக்களே, இவர் வெங்காயம் உரிச்சு பார்த்திருப்பீங்க, அதை கட் பண்ணி பார்த்திருக்கீங்களா? இங்க பாருங்க எப்படி வித்த காட்டுவாரு பாருங்க.
நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
இது என்ன தலை, இது எதுக்கு தலை கட் பண்ற?
இல்ல இது மேல இருக்குல்ல, இதுல மண்ணு ஒட்டிட்டு இருக்கும்.
சரி,
அதனால இதை கட் பண்ணி போட்டணும். ஏன்னா கிட்னில ஸ்டோன் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும்.
சோசியல் மெசேஜும் சொல்லிடுறேன்.
ஓ ஆமா கண்டிப்பா.
ஆஹ் சமையல்காரன் சமையல்காரன் வித்தகாரன் வித்தகாரன் தாயா.
ஏய், ஏய்.
ஆஹ்
பச்சை மிளகா அழகா வெட்டுன்னு இன்னைக்கு தான் பாக்குறேன்.
அதுவும் ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ற அப்படி
அச்சச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே. என்னடி?
இங்க பாத்தியா இல்லையா? எந்த கஷ்டமும் இல்லையா?
முன்னாடியே கஷ்டம் இல்லையா?
பொண்டாட்டிக்கு இவனாலதான் ஃபுல் கஷ்டமே.
கமல் சொல்லுவார்ல, எதிர்பாராத எதிர்பாருங்க, அது மாதிரி டக்குன்னு நிறுத்திட்டு தானே என் பொண்டாட்டி.
அது மாதிரி எதிர்பாராததை எதிர்பார். நீ அரேஞ்ச் மேரேஜ் நினைக்கும் போது அவன் ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்து நிப்பான் வீட்டுல.
போலாமா இப்படி? எங்க இப்போதைக்கு போக முடியாது போல, இதுக்கே நேரம் கரெக்டா இருக்கும்.
அதான் இப்போதைக்கு வேலை இப்ப லேட் ஆக மாட்டேங்க, வச்சுக்கிட்டே இருக்கோம், உரிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குங்க.
முடிச்சுக்கிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும்.
மீனுக்கு மசாலா கலக்கிடலாங்க. அதுக்குள்ள ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்குள்ள ஃபர்ஸ்ட் இந்த மீனை வந்து கலக்கிடலாம்.
ஏய், அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
அவர் தான் நம்ம தளபதி, புது தளபதி வந்திருக்காரு, அவரை பாத்துக்கோங்க. அவர் தான் அந்த வேலையை பண்ணாரு. ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
சமையல் நிகழ்ச்சி மாதிரி ஆயிர போகுது.
சமையல் மாதிரி நம்ம பண்ணல. ரெண்டு கரண்டி மல்லித்தூள், மல்லித்தூள் ரெண்டு கரண்டி.
என்ன போறீங்கன்னு சொல்லிட்டு போடுங்க சார். நீங்க ஒரு ஆ okay sir, okay okay.
அடுத்து பாத்தீங்கன்னா அரிசி மாவு மொறு மொறுன்னு வரத்துக்காக.
மாஸ்டரியா?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வீட்டுல கத்துக்கிட்ட விஷயம் இதெல்லாம் மொத்தமா வந்து இறக்குறாரு.
அடுத்து உப்புங்க, உப்புங்க
ஆ சூப்பர்.
கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டு பசங்களுக்கு காலையில வித்தையை காட்டி விட்டுறலாங்க.
யாச்சு
நக்கி பாருங்க,
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளி.
நல்லா கலக்கியாச்சுங்க. மீனை போட போறோம். எங்க சுத்தமான கழுவுன மீன் பாருங்க, சுத்தமாக கழுவி இருக்க மீன் போட்டுடலாம். அப்படியே ஒன்று ஒன்றா நல்லா ஊற வச்சிருங்க.
ஆ இதை சத்தியமா மறக்கவே முடியாதுடா.
இந்த அடுப்பை மட்டும் நம்ம லைஃப்ல மறக்கவே முடியாதுல்ல.
கேஸ் அடுப்புல சமைக்க வேண்டியதுங்க. ஒரு விஷயம் நடந்துன்னு சொன்னால அது இந்த நாய்
முதல் மழை என்னை நனைத்ததே.
தான் வந்துட்டு கேஸை வந்து சிலிண்டர் வந்து திறந்து விட்டுருச்சு. அது ஏதோ பின்னு போயிடுச்சாடி, லீக் ஆகுது கேஸ். எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போறவனா இந்த அடுப்புல சமைக்க வைக்கிறேன். எவ்வளவு நேரத்துக்கு நாங்க போய் ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுன்னு தெரியல.
கடைசி மாவுல சூட்ட குத்தி தோசமா இருந்துகிட்டு.
கண்டதை அடிச்சு விடாதாங்க. பொங்கலோ பொங்கல் கரிநாள் அன்னைக்கு நாங்க பொங்கல் கொண்டாடுறோம். இங்க பாருங்க, சீமனம் இல்லாம சானிடைசரை ஊத்தி பத்த வச்சுட்டு இருக்கானுங்க.
பேப்பர் ஆல்ரெடி நல்லா தானே எரியுது.
தேங்காய் எண்ணெய் ஊத்துனா தெளிவா எரியும், ஆசிட் ஊத்துனா அப்பவே எரியும், டீசல் ஊத்துனா அப்படி இப்படி எரியும்.
Sanitizer.
இப்படிதான்டா பக்குன்னு எரியும்.
வீடியோ ஓடிட்டு இருக்காங்க.
பேட்டரி தான் தெரியுது.
அடுப்பு பத்த வைக்கவே அரை மணி நேரம் ஆச்சு.
செக்குல ஆட்டாத சுத்தமான எண்ணெய்.
விறகு அடுப்புல சமைக்கிறோம். ஸோ அதனால டேஸ்ட் நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
ம் விறகடுப்புலலாம் சமைச்சு எவ்வளவு நாள் ஆகுது?
இல்லை
இதெல்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. நமக்கு பாரு இன்னைக்கு இதுதான் கிடைச்சிருக்குது. ம் எண்ணெய் காஞ்சிருச்சு. இது பட்டை, கிராம்பு, ஆஹ் இது என்னது இது மாஸ்டரு? கசகசா, அன்னாச்சி பூ, சோம்பு போட போறோம். பாருங்க மக்களே. ஆ புரியுது பாருங்க. வெங்காயத்தை போட்டுடலாங்க.
இப்போ கூட காமிக்கிறேன்.
பச்சை மிளகா அது கூட சேர்த்து போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்குங்க. அடுப்பு நல்லா எரியுது.
இதுவே பெரிய சக்சஸ் நினைக்கிறோம்.
அப்படி நாங்களே நினச்சிக்க வேண்டியதான். சரி, மேட்டுப்பாளையம் வந்துருங்க. வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க. ஆ
இப்பதான் பஸ் ஸ்டாண்ட்.
ஃபோன் வேற வேலை செய்ய ஒரு பையில வர்றதில்ல. ஃபோன் வேற கிளம்பியாச்சு.
அச்சா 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 அச்சா.
ஆச்சா மாஸ்டர் கொட்டுங்க.
వచ్చింది ఏమి ఎన్ని తగ్గ
தக்காளி கொட்டிருங்க. கொத்தமல்லியை போட்டுக்கலாம். நல்லா கழுவி எடுத்துட்டு கொத்தமல்லியை போட்டுடலாம். நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் தக்காளிலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட போறோம். ம் உப்பு
ரெண்டு மூணு
நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் தக்காளிலாம். மாஸ்டர் சிக்கன் போடுறாரு பாருங்க.
பாருங்க.
நல்லா தண்ணி இல்லாம நல்லா வடிகட்டி போடுறாரு. அதே மாதிரி வடிகட்டி போட்டுக்கோங்க. இப்போ மாஸ்டர் வந்து
இப்படி வார்த்தைக்கு வார்த்தை
Master, master.
சொல்லி கொல்றீங்களே, என்ன ரொம்ப டச் பண்ணிட்டீங்கண்ணே.
தயிர் ஊத்துறாரு. இந்த ஊத்துறதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆரோக்கியா.
ஆரோக்கிய தயிர் ஊத்துறாரு. எதுக்குன்னா சிக்கன் வந்து சாஃப்டா வரும்னு சொல்றாரு. இது வரைக்கும் நான் ஊத்துனது இல்லை. இந்த டைம்ல இப்போ மாஸ்டர் ஊத்துறாரு. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அடுத்து மாஸ்டர் வந்து பெப்பர் போட போறாரு. மாஸ்டர் பெப்பர் போடுங்க.
நம்ம அப்படியே மலை சாரல் மாதிரி நம்ம அப்படியே தூவி விட்டோம்.
விங்ஸ் ஒரு பீஸ் எனக்கு வேணும்.
அண்டால போடணும், குண்டான்ல போடணும்.
ம் முந்திரியை நான் தான் போடுவேன். முந்திரி எதுக்காகனா
என்ன இது?
அந்த சிக்கனோட டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குங்க. சிக்கன் கிரேவி அருமையா ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சிடலாம், அவ்வளவுதான்.
நல்ல ஸ்மெல்லுப்பா. எனக்கு எங்க இருந்து உள்ளுங்க தெரியல. எங்க வந்து
அடுத்து நம்ம என்ன போட போறோம்? மீன் போட போறோங்க. கல்லு காஞ்சிருச்சு மக்களே. இந்த எண்ணெயை ஊத்திடலாம். எண்ணெயை கஞ்சம் இல்லாம ஊத்தணும் மக்களே, அப்பதான் மீன் பொறு பொறுன்னு வரும். புரியுங்க, எனக்கு கொஞ்சம் ஜூஸ் கொடுங்க. நீங்களே முட்டு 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 முட்டுறீங்க.
இதுல
எண்ணெய் காஞ்சிருச்சு, மீனை போட்டுடலாம்.
அவன் மேல தெளிக்க போது பாரு.
அற்புதமா வந்திருக்கு. கருவேப்பிலை போட்டால் அந்த மொறுமொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்மையா இருக்கும். மக்களே எல்லா மீனும் போட்டு முடிக்க போறோம். இதுதான் ஃபைனலு. எல்லாம் போட்டுட்டேன், இங்க பாருங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு புளியாஞ்சோலைக்கு போக போறோம். பக்கத்துல இங்க இருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டரு. தண்ணி ஓடும், பாறைகள்லாம் இருக்கும், வேற லெவலில் இருக்கும். குளிச்சு பயங்கரமா என்ஜாய் பண்ண போறோம். இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணி பாருங்க. அது செகண்ட் பார்ட்ல வருது, சும்மா வேற லெவல்ல இருக்கும். நிறைய மாங்காய் கடை எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் புதுசா இருக்கு. முன்ன மாதிரி சாப்பிட்றதுக்குலாம் இங்க அலோடு இல்லையா?
இருக்கு, நண்டு இருக்குண்ணா, பிரானு, ஜிலேபி.
ஏய், ஏதோ தத்துவம் சொல்றாங்க, கேளுங்க.
நம்ம ஓம் ஸ்வாஹா.
தண்ணி பயங்கர ஐஸ் மாதிரி இருக்கு.
இப்படிதாங்க நம்ம பசங்க எதுவுமே சொல்ல விட மாட்டானுங்க கடைசி வரைக்கும்.